அவர் சமீபத்தில் தான் நாட்டியத்தில் கலைமாமணி என்ற விருதினை தமிழக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாட்டியத்தில் நடமாடிய ஒரு அம்மையார் ஈஸ்வரி தேவி அவர்கள் இங்கே நாவில் நடனமாட வந்திருக்கிறார். ஆகவே இவரை நான் போற்றி பாராட்டுகின்றேன். ஆகவே பட்டிமன்றத்தை நான் அதிகமாக பேசலாம், இருந்தாலும் கூட இந்த பக்கம் நான்கு பேர் அந்த பக்கம் நான்கு பேர் இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய பேச்சுகளை, எனக்கு நிறைய மேடை இருக்கிறது, நிகழ்ச்சி இருக்கிறது. ஆனாலும் கூட இங்கே நடுவராக அமர்ந்திருக்கிற காரணத்தினால் என் பணிகளை குறைத்து கொண்டு, என் பங்குகளை குறைத்து கொண்டு இங்கிருப்பவர்களை பேசவிட்டு அவர்கள் பேச்சாற்றலை போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும், மகிழ வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த தலைப்பு தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை, எழுத்தாளர்களே வாசகர்களே என்ற தலைப்பை பேசுகின்ற போது, எழுத்தாளர்கள்தான் ஒரு எழுத்தாளரின் நாட்டிலே சங்க காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது தெரியும். அந்த வரலாற்றிலே ஆன்மீகம் என்று சொன்னால் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் எழுத்தாளர்கள். அரசியல் வரலாறு சொன்னால் பேரறிஞர் அண்ணா ஒரு எழுத்தாளர், தந்தை பெரியார் ஒரு எழுத்தாளர், டாக்டர் கலைஞர் ஒரு எழுத்தாளர். இவர்களெல்லாம் அரசியலில் வந்து இன்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்கு இருந்த அந்த தமிழ் ஆர்வம்தான். எண்ணத்தால், எழுச்சியால், தமிழை தூக்கி நிறுத்த வேண்டும் என்ற புரட்சியால் அண்ணா இந்த இலக்கிய உலகிலிருந்து அரசியலுக்கு உள் வந்தார். அருந்தமிழ் தொண்டாற்றிய பேரை அண்ணா சொன்னார்கள். எந்த நாடாக இருந்தாலும், எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கு மொழிப்பற்று வேண்டும். அப்படி மொழிப்பற்று இல்லை என்று சொன்னால் அந்த நாடு மிக விரைவில் அழிந்துவிடும் என்று சொன்னார் அண்ணா. அதைத்தான் வாசகர்கள் பல லட்சம் பேர் ஏற்றுக்கொண்டார்கள். எழுத்தாளராக அண்ணா சொன்ன அந்த வாக்கியத்தை வாசகர்கள் பல லட்சம் பேர் ஏற்றுக்கொண்டார்கள், இதயத்தில் வைத்து அவர்களை பூஜித்தார்கள். அதனால் தான் அண்ணா ஓராண்டு ஆட்சியில் இருந்தாலும் கூட ஒளிமயமான தமிழகத்தை தமிழ்நாடு என்று பெயர் சுட்டிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த தமிழ் மண்ணில், தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தமிழனாக வாழ்கின்றோம், தமிழ் எழுச்சி கொண்டு வாழ்கிறோம் என்று சொன்னால் அண்ணாவை போன்ற எழுத்தாளர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கு முன்னால் பாரதி பாரதிதாசன் இருக்கிறார், அதை நான் பேச பிறகு வருகிறேன். வாசகர் என்று சொன்னால் வாசமிக்க இந்த தமிழை, வாசனைமிக்க இந்த தமிழை, அந்த எழுத்தை ரசித்து சுவைத்து அதை இழுத்து தன் வாசகர்கள் வாசித்து மகிழ்ந்து அதை எழுதிய அந்த வாசகர்களை நாம் நினைத்தாக வேண்டும். வாசகன் இல்லை என்று சொன்னால் தமிழ் வாழ்ந்திருக்க முடியாது. ஒரு வாசகன் தமிழை போற்றவில்லை என்று சொன்னால் தமிழ் தழைத்திருக்க முடியாது. டாக்டர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ப்பதற்கு முரசொலியிலே ஒரு கடிதம் எழுதுவார். அந்த கடிதம் தினந்தோறும் எழுதுவார். அந்த கடிதத்தை படிப்பதற்கு அந்த கட்சியிலே அவர்களுக்கு லட்சக்கணக்கான வாசகர்கள் இருந்தார்கள். அந்த முரசொலி பத்திரிகை ஓடுவதற்கு காரணமே வாசகர்கள் தான். அந்த கடிதத்தை படிப்பார்கள் முதலில். ஆக அந்த கடிதத்தை படிப்பதற்கு லட்சக்கணக்கான வாசகர்கள் இருந்த காரணத்தினால்தான் எழுத்தாளன் புகழ் நிலைத்திருந்தது. ஆகவே வாசாளர்கள் வாசகர்கள் என்று சொல்லலாம். எழுத்தாளர் என்பவன் படைப்பாளி, படைப்பவன். வாசகன் என்பவன் ரசிப்பவன், ருசிப்பவன், நேசிப்பவன், வாசகத்தை படைத்தவன் வாசகன். வாசகன் என்பது தமிழ் அல்ல, அது தமிழ் அல்ல. படிப்பவன் என்று சொன்னால்தான் சரியாக இருக்க வேண்டும். படைப்பவன், படிப்பவன், அதுதான் சரியாக இருக்கும். ஆனால் தொற்றிக்கொண்டு வந்த மொழிகளால் நாம் வாசகர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த வகையில் பார்க்கின்ற போது எழுத்தாளர்களே என்று பேசுவதற்கு முதலில் அழைக்கலாமா, வாசகர்களே என்று பேசுவதற்கு முதலில் அழைக்கலாமா என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எழுத்தாளர்களை கூட்டலாமா? அவங்களுக்கு முதல்ல கூற முடியாது. எழுத்தாளர்களே என்ற தலைப்பில் முதலில் எப்பவுமே தமிழ் என்பது வாசம், மலர், பூ. இந்த தாமரை பூ வண்ணன் தமிழ் பூவைத்தானே அழைக்க வேண்டும். தாமரை பூ வண்ணன் தமிழ் பூவைத்தானே அழைக்க வேண்டும். அள்ளி தெரித்து அன்னை தமிழை சொல்லி மகிழ மல்லி அவர்களை அழைக்கின்றேன். அள்ளி தமிழை அள்ளி அணைத்து சொல்லி மகிழ மல்லி அவர்களை அழைக்கின்றேன். மேடம், அங்கே மைக் இல்லை, இங்கே உட்காந்து பேசுங்க. இங்கே கேட்டு பேசுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
பேசா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழினுடைய வளர்ச்சிக்கு எழுத்தாளர்கள் எப்படியெல்லாம் பங்காற்றி இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ சார் சொன்னார் இல்ல, நடுவரே சொல்லிட்டார், எழுத்தாளர் என்பவர் படைப்பாளி. கண்ணதாசன் சொல்லுவார், படைப்பதனால் நானும் பிரம்மா அப்படிம்பர். அது மாதிரி படைப்பாளி என்பவன் ஒரு பிரம்மா மாதிரி. பிரம்மா எப்படி இந்த உலகத்துல நல்லவங்க கெட்டவங்க ஏழை பணக்காரன் அப்படி பல கேரக்டரை உருவாக்கி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜாலியாக சுகமாக இருக்கிறாரோ, நம்மளுடைய கஷ்டம் சு துன்பம் இன்பத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு, அதே மாதிரி ஒரு படைப்பாளியும் தன்னுடைய கதையில, தன்னுடைய கட்டுரையில, தன்னுடைய சிறுகதையில எல்லாத்துலேயும் பலவிதமான கதாபாத்திரங்களை உருவாக்கி கடைசியில யார் நல்லவங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னு ஒரு முடிவு சொல்றார். அப்ப எழுத்தாளர் என்பவர் ஒரு பிரம்மா மாதிரி. எழுத்தாளர் தான் நமக்கு கடந்த காலத்தை சொல்றதும் எழுத்தாளர் தான், நிகழ்காலத்தை சொல்றதும் எழுத்தாளர்கள் தான், தீர்க்கதரிசியா எதிர்காலத்தை சொல்றதும் எழுத்தாளர்கள் தான். நான் அதுக்கு உங்களுக்கு சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். வரலாறு, நம்மளுடைய வரலாறு, மனிதகுல வரலாறு எப்படியெல்லாம் தோன்றியது அப்படிங்கிறத நம்ம எதுல எதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம்? கல்வெட்டுகள்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, சோழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, பாண்டியர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு அந்த கல்வெட்டை எழுதி வச்சதும் ஒரு எழுத்தாளர் தான். அதனாலதான் நம்ம அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ராகுல்ஜி அப்படிங்கிறவர் ஹிந்தியில எழுதின போல்கா முதல் கங்கை வரை அப்படிங்கிற ஒரு நூல் தான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து எப்படியெல்லாம் மனித குலம் வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த தமிழ்ல வந்து கண் முத்தையா அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கிறார்.
நீங்க வச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்கு பென்னு.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹிந்தியில் எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த ரெண்டுமே ஹிந்தியில் எழுதினவரும் தமிழில் எழுதினது ரெண்டு பேருமே சிறையில் இருந்த காலத்தில் இதை எழுதியிருக்கிறாங்க. ஒரு எழுத்தாளன் சிறையில் இருந்தால் கூட தன்னுடைய எழுத்து பணியை நிறைவாக செய்ய முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அடுத்து சிந்து முதல் கங்கை வரைன்னு இப்போ ஒரு நூல் எழுதியிருக்கிறார் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள். அவர் அவர் என்ன அந்த நூலில் சொல்றாருன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் தமிழ் நாகரிகம் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. அதுக்கு நிறைய தரவுகளை கொடுக்கிறார். அவர் எல்லாமே அந்த தரவுகள் எல்லாம் நேரடியாக சிந்து சமவெளியில போய் அந்த ஆராய்ச்சி நடந்த இடத்த பார்த்து அதையும் தமிழ்ல இருக்கிற சங்க இலக்கியங்களையும் ஒப்பிட்டு சங்க இலக்கியத்துல சொல்றதெல்லாம் அங்க சிந்து சமவெளியில இருக்குது அப்படின்னு பல தரவுகள் மூலமாக அஹ், தமிழ் நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறத நிறுவுறாரு அந்த நூலில். அந்த நூலோட பேரு சிந்து முதல் வைகை வரை அப்படிங்கிற அந்த நூல் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஏங்க ஒண்ணு வேணாம், பொன்னியின் செல்வன் எடுத்துக்கங்க. சோழர்கள், நான் காவேரி கரையிலிருந்து வந்திருக்கிறேன். சோழர்கள் கால வரலாறை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? பொன்னியின் செல்வன் என்ற புனைக்கதை தான் அது, சரிங்களா? இருந்தாலும் அந்த பொன்னியின் செல்வனை படிக்கிறப்ப நமக்கு எப்படி இருக்குது, சோழர்கள் காலத்துக்கே நம்மளை கூட்டிட்டு போயிடுறாரு, சரிங்களா? இப்ப பொன்னியின் செல்வன் சினிமா வந்துச்சு, அதை விட்டுருங்க, அதை பாக்குறப்ப அவ்வளவு சுவாரஸ்யம் இல்லை.
கதை படிக்கிறப்ப எனக்கென்று ஒரு வந்திய வந்தியத்தேவன் இருந்தான். அந்த வந்தியத்தேவன் சினிமால வர்ற வந்தியத்தேவனோட ரொம்ப ரொம்ப அழகா இருந்தான். நான் அந்த கதையெல்லாம் படிக்கிறப்ப அப்படியே மெய் மறந்து நமக்கும் ஒரு வந்தியத்தேவன் இப்படி வருவான். ஏன்னா நான் ரொம்ப இளமை காலத்துல அந்த புக்கை படிச்சேன். குதிரையில வருவான், நம்மளையும் தூக்கிட்டு போவான், நம்ம ராணியா இருப்போம். ஒரு ராணினா எப்படி இருக்கணும்? ரொம்ப அறிவாளியா இருக்கணும், தைரியசாலியா இருக்கணும், சிக்கல்களை தீர்க்கக்கூடிய திறமை உள்ளவளா இருக்கணும். அப்ப நம்மளே நம்ம நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நல்லா பாட புக்கெல்லாம் படிச்சேன். ரொம்ப நிறைய மார்க்கெல்லாம்.